ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாங்கடா மோதி பார்க்கலாம், உங்களுக்கோசரம் நாங்கள் காத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியை குறித்து நம்ம ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தொடரை நாங்கள் தான் வெல்லும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓப்பனாக சவால் விட்டுற மாதிரி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சமீபத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா வாசஸ் பாகிஸ்தான் மேட்ச் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. அது வந்து பாகிஸ்தான் 2-1ன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா மண்ணிலே ஓடிஐ சீரிஸை வின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் T20 விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லா வீரர்களுக்கும் இந்த டெஸ்ட்டில் விளையாடுற வீரர்களுக்கு எல்லாருக்குமே ஓய்வு கொடுத்துருக்காங்க. ஸ்டாக்கு, பேட் கமெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஓய்வில் இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் குறித்து பேட் கமெண்ட்ஸ் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த போட்டிக்கு நான் காத்துட்ருக்கேன், ரொம்ப நாளாகவே எனக்கு இந்த தொடர் விளையாடணும்னு ஆசை, இப்போ அது நிறைவேறும் போது நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் இந்தியா ஒரு வலுவான அணி தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் எங்கள் மண்ணில் வரும்போது எங்களுக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. கண்டிப்பாக ஒரு 5 வருஷமாக நல்ல ரெக்கார்டு ஆஸ்திரேலியா எதிராக இந்திய அணி வச்சுட்ருக்காங்க. அதை இப்போ மாற்றி நாங்கள் எழுதுறது தான் இந்த தொடரை காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக 5 போட்டி கொண்ட சீரீஸ் பெரிய சீரீஸ் தான். நாங்கள் இங்கிலாந்து கூட தான் ஆசியன் சீரீஸ் இதுமாரி விளையாடுவோம். அதுக்கடுத்து இந்தியா கூட இந்தமாரி பெரிய சீரீஸ் விளையாடுறோம். அதனால் எங்களுக்கு கண்டிப்பாக இந்த தொடர் முக்கியமான தொடர். இந்த தொடரை நாங்கள் தான் வெல்வோம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேட் கமெண்ட் சொல்லியிருக்காப்புல. ஓகே, ஏன்னா இந்திய அணியோட பேட்டிங் லைனப் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சொந்த மண்ணிலே நியூசிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக 3 டெஸ்ட் போட்டி தோத்தாங்க. அதுவே பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இப்போ ஆஸ்திரேலியாவில் போகிறவங்க நிறைய பேர் கேலி கிண்டல் செய்கிறாங்க. ரிக்கி பாண்டிங்காக இருக்கட்டும், அவர் கேலியாக பேசுகிறாரு. அப்புறம் நம்ம முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர்கள் நிறைய பேர் கேலியாக சொல்கிறாங்க, இந்திய அணி ஒன்றும் பண்ண முடியல, அவங்க நாட்டிலே ஒன்றும் பண்ண முடியல, இந்தியா இங்கே ஆஸ்திரேலியாவுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிண்டலாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக கண்டிப்பாக இந்திய அணி ரிவெஞ்ச் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா ரோஹித் சர்மா ஃபஸ்ட்டு டெஸ்ட் போட்டி, செகண்ட் டெஸ்ட் போட்டி ரெண்டுமே அவர் இருக்க மாட்டார். அதுக்காக பதிலாக ஜஸ்பிரித் பும்ரா தான் லீட் பண்ண போகிறதா அதிகாரப்பூர்வமாக தகவல் வந்துச்சு. அதனால் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், பேட் கமெண்ட்ஸ் இந்திய அணிக்கே சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.